அதை மீறுகின்ற வகையிலே இங்கே கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றதோ என்று நினைக்கின்றேன் நான். அந்த வகையிலே எம்ஜிஆர் படம் 100வது நாள் விழா கொண்டாடினா அவ்வளோ கூட்டம் வரும். நமக்கு எம்ஜிஆர் வந்து இவர் தான், சின்னையா தான் எம்ஜிஆர். எனக்கு இப்படிலாம் போகும்னு தெரியல. இல்லைன்னா நான் எம்எல்ஏ எம்பியாக இருக்கும்போது மினிமம் பட்ஜெட் போட்டால் ஒரு படம் எடுத்திருப்பேன். இவரை ஹீரோவாக போட்டு இவர் 4 படத்தில் நடிச்சிருந்தாவே மக்களுக்கு ரீச் ஆகும். இப்போ பாருங்க, சினிமாவில் சின்ன வயசில் வந்து நடிக்கிறாங்க. இப்போ புதுசாக ஒரு கட்சி ஆரம்பித்து கொண்டு வந்து ஜனங்களை கூட்டத்தில் நெரிசலில் போட்டு சாவடிச்சுட்டாங்க. அனுபவம் வேணும். எதா இருந்தாலும் அனுபவம் இல்லாமல் எதுவும் செய்ய முடியாது. இந்த தொகுதியை பொறுத்தவரை எப்படி இலங்கையில் யாழ்ப்பாணமோ அது மாதிரி ஒரு ஜாப்பனா யாழ்ப்பாணம், இங்கே யாரும் நுழைய முடியாது. அப்படிப்பட்ட தொகுதியை நான் அப்பப்போ ஒரு சிலர்கிட்ட கேட்பேன். ஏன்னா அப்போ அவரே தலைவராக இவர் இருக்கிறாரு. 30 ஆண்டு காலமாக யாருமே மற்றவர்கள் யாருமே எம்எல்ஏ நிற்கல. ஏன் மேட்டூர் போனாரு, ஒரே முறையில் பேக் பண்ணி முடிச்சுட்டாங்க. என்னன்னு கேட்டேன், விசாரிச்சேன், அதுக்கு சில காரணம் சொன்னாங்க. ஆனால் 30 வருஷமா இங்கே ஒரு இவரை தவிர ஒரு எம்எல்ஏ கூட வரலையே. எவ்வளோ பேர் எனக்கு முன்னாலே பேசுறவர்கள் பேசுனாங்க பாருங்க. சக்திவேலு, பல பேர் இருக்கிறாங்க. இப்போ தகுதி வாய்ந்தவங்க பல பேர் வந்துட்டாங்க, இருக்கிறாங்க. வாய்ப்பு கொடுக்கணும்ல. ஆனால் யாருக்குமே வாய்ப்பு கொடுக்காம 2006 இந்த தொகுதி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒதுக்குறாங்க. அப்போதான் வெங்கடேசர் நம்ம தருமபுரி எம்எல்ஏ அறிவிச்சாங்க. அப்போ பெரிய அண்ணனா தருமபுரிக்கு அறிவிக்கிறாங்க. அதையும் மாற்றிட்டு வந்து பெரிய அண்ணன் இங்கே வர, அப்படி திமுக சேர்ந்தவர் இவர் அங்கே போறாரு. இல்லைன்னா 10 வருஷத்துக்கு அதுக்கு பின்னால் 10 வருஷம் கழிச்சு தான் எம்எல்ஏ வராரு. இப்படி பல கூத்துக்கள்லாம் நடந்தது. அதனால் இந்த தொகுதியினுடைய மக்களுக்கு நான் கேட்டுக்கொள்கின்றேன், இதே தொகுதி நாடாளுமன்ற வேட்பாளராக நான் நின்னவன், 17,000 வாக்கு வித்தியாசத்திலே நான் வெற்றி பெற்றவன் இந்த தொகுதியில். ஆகவே இன்றைக்கு வந்து மற்றொரு சின்னையா அந்த கட்சியினுடைய நலனுக்காக நமக்கு தேவைப்படுகிறார், அவ்வளோதான். ஐயா வந்து நிறுவன தலைவர், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா கட்சி நம்ம கொண்டு போகணும், திராவிட கட்சி மாதிரி காலகாலமாக கொண்டு போகணும். இன்னைக்கு நடக்கின்ற கொடுமைகளை தமிழ்நாட்டில் பார்ப்பீர்களானால், நேற்றைக்கு அந்த கோயம்புத்தூர்ல 20 வயசு பொண்ணு, காலேஜ் பொண்ணு, உங்கள் வீட்டு பிள்ளைங்களாம் படிக்கிறதுக்கு போறீங்க, பல இடங்களுக்கு படிக்கிறதுக்கு போறீங்க. உங்களுக்கு பாதுகாப்பு வேணும்னா மற்றொரு சின்னையாவை நம்ம கொண்டு வர வேண்டும். இல்லைன்னா பாதுகாப்பு இல்லை. நேற்று நடந்த கொடுமை மாதிரி உலகத்தில் எங்கேயுமே நடந்திருக்காது. அந்த பொண்ணை 1.5 கிலோமீட்டர் தர தரன்னு இழுத்துட்டு போய் 3 பேர் பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கான். உடனே இன்னைக்கே கைது பண்ணி 3 பேரையும் சுட்டுட்டாங்க. ஓடும்போது சுடல, அது என்கவுண்டர் பண்ணது தான். அதுக்கு முன்னால் அதே கோயம்புத்தூர்ல 2 சேட்டு குழந்தைங்க, அந்த டிரைவரே கொண்டு போய் 12-13 வயசு குழந்தைய பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டு அவங்கள என்கவுண்டர் பண்ணாரு. ஆகவே அந்த அடிப்படையில் சொல்றேன், பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த இந்த தொகுதியில் இருக்கின்ற மற்ற மக்களும் நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தான் ஆதரவு தர வேண்டும், வேறு யாருக்கும் ஆதரவு தரக்கூடாது. வருங்காலத்திலே புதியதொரு சட்டமன்ற உறுப்பினர் இங்கே உருவாவார் என்று கூறி.